அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரே எதிரி திமுக, திமுக, திமுக.
நீங்க ஒரு தீர்வு.
மக்கள் விரோத திமுக.
டிவிகே டிஎம் எங்கள் இது டிஎம்கே தான் சொல்லுது, நீங்களும் திமுக தான் சொல்றீங்க.
எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க. நாங்களே எங்க ஐம்பத்தி நாலு ஆண்டுகளா சொல்லிக்கிட்டு இருக்கோம், திமுகவினுடைய மக்கள் விரோத ஆட்சி, திமுகவுடைய குடும்ப ஆதிக்கம், குடும்ப ஆதிக்கத்தினுடைய வாரிசு அரசியல், சர்வாதிகாரம், ஹிட்லர், முசோலினி, இடியமன், இதெல்லாமே நாங்க ஒழிக்கணும்னு யார் சொன்னாரு? மன்னாதி மன்னன், மக்கள் திலகம், பொன்மன தலைவன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். தமிழகம் தரநிலை தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்காக இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களுடைய மறு வடிவமாக இருக்கிற புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் ஐம்பத்தி நாலு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நிச்சயமாக அதற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலிலே விடிவாக கிடைக்கும். ஓராயிரம் கலைஞர் வந்தாலும், ஓராயிரம் ஸ்டாலின் வந்தாலும், ஒரு லட்சம் உதயநிதி ஸ்டாலின் வந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலான வெற்றி கூட்டணி ஆட்சி அமைப்பது உறுதி. மக்களாட்சி மலர்வது உறுதி. மன்னராட்சிக்கு முடிவுரை எழுதுவோம். நன்றி, வணக்கம்.